ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 25. அதுவரை அழுகையும் கண்ணீருமாக இருந்தவள் பரிபாலனை பற்றி அவன் சொன்னதை கேட்டதும் அவ்வளவுதான். அவள் அழுகை எங்கே போனதோ தெரியலை. அவனை நிமிர்ந்து பார்த்து முறைத்தவள், தோழிக்காக ஆதவன் செய்தது தப்பில்லை என்றால் கூட பிறக்காதவளுக்கு உதவி செய்தது ஒன்றும் தப்பில்லையே, நான் கேட்டு உதவி செய்தது ஆதவன்தான். பரிபாலனுக்கும் நான் டெல்லி போறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மற்ற தோழிகளுக்கு தெரிந்தது கூட பரிபாலனுக்கு தெரியாது. ஏன்னா பரி உங்க ஏரியா பையன். நான் செய்த தப்புக்கு நீங்க அவனை தப்பா நினைத்துவிடக் கூடாது என்றுதான் நான் உங்களிடம் காதல் சொன்னதை கூட பரிபாலனிடம் நான் சொல்லலை. மற்ற ஃப்ரெண்ட்ஸிற்குத்தான் தெரியும். எந்த விஷயமும் தெரியாதவனை நீங்க எப்படி தண்டிக்கலாம்? அவனை பொறுத்தவரை எனக்கு என் அம்மா திருமணம் பேசி இருக்காங்க, அதற்காக நான் டெல்லி போறேன். ஆதவனிடம் கார் இருப்பதால் அவன் என்னை டிராப் பண்றதா நினைத்தான், அவ்வளவுதான். ஏண்டி காதலை என்கிட்ட சொல்லிட்டு உன் அம்மா கை காட்டுறவனை கல்யாணம் பண்ணிக்க போனதா என்கிட்டயே சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், வெக்கமா இல்லை என்று கேட்க அவள் அமைதியாக நின்றாள். பேசாத, வாய் திறந்து பேசாத, பேசினா உன் திருகுதாளமெல்லாம் வெளியே வந்துரும்ல என்று அவன் கோபமாக கேட்க தோகினிக்கு நெஞ்சில் ஊவா முள்ளாய் அவன் வார்த்தைகள் குத்தியது. அவள் அவனை காதலித்துவிட்டு வேற ஒருத்தனை அம்மா சொன்னதற்காக திருமணம் பண்ண போனாள் என்பதற்கே இவன் இத்தனை கோபப்படுகிறானே. உண்மையில் நான் இவனை காதலிக்கவே இல்லை, சும்மா ப்ராஜெக்டிற்காக பொய் சொன்னேன் என்று தெரிந்தால் என்ன செய்வார்? எவ்வளவு ஆத்திரம் கோபம் வரும். வேண்டாம், இப்போதைக்கு இவர் இப்படியே நினைத்து கொள்ளட்டும். நான் இவர் வேண்டாம் என போனதாகவே இருக்கட்டும். கண்டிப்பா என்னை திட்டி அனுப்பி விடுவார். இதுவும் நல்லதுதான். இவரை ஏமாற்றி விட்டு போனால் என் மனசாட்சியே என்னை குத்தும். இப்ப உண்மையை சொல்லவில்லை என்றாலும் அவரை திருமணம் பண்ண விரும்பலை என்று தெரிந்து விட்டது. இனி என்னை திட்டிவிட்டு விட்டு விடுவார் என்று தோகினி நினைத்திருக்க தெய்வா போனை எடுத்தவன், மாமா நாளைக்கு வடபழனியில என் கல்யாணம், எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க என்றான். என்ன மாப்பிள்ள திடீர்னு பொண்ணு யாரு என்று கேட்க, நான் எந்த பொண்ணையாவது இதுவரை திரும்பி பார்த்திருக்கேனா? தேவையில்லாம பேசியிருக்கேனா?
என் ஃபோன் நம்பரை எந்த பொண்ணுக்காவது நான் கொடுத்துருக்கேனா என்று அவன் கேட்க, ஆமாம், ஒரே ஒரு பொண்ணு. ஆமாம், இதையெல்லாம் நான் செய்த ஒரே பொண்ணு அவ தான். அவளைத்தான் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன். விடியும் வரை உனக்கு நேரம் இருக்கு, போ, போய் ஏற்பாடு பண்ணு என்றான். என்னது கல்யாணமா? இவனுடனா? கடவுளே, இது எப்படி சரியா வரும் என்று திகைத்த தோகினி பதட்டத்தில், யார் கூட உங்க கல்யாணம் என்று திணறி கேட்க, என்னை சுத்தி சுத்தி வந்து காதல் சொன்னவ கூட தான் கல்யாணம் என்றான். ப்ளீஸ், உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. ஏதோ தெரியாம நான் உங்களை காதலிக்கிறதா சொல்லிட்டேன். என் அம்மா இந்த திருமணத்தை ஏத்துக்க மாட்டாங்க. ப்ளீஸ் வேண்டாம் என்றாள். தெய்வாவிற்கு கோபம் கரை புரண்டது. என்னை வேண்டாம்னு சொல்ற ஒருத்திய கட்டிக்க எனக்கும் தான் பிடிக்கல. ஆனால் என்னோடது என்று நினைத்து நான் ஒரு துரும்பை எடுத்து வச்சாலும் அது எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உதவுதோ உதவலையோ, என்னோடது என்னோடது தான். அதை அடுத்தவங்க தொடக்கூட நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு I love you என்று சொல்லிவிட்டு போகிறது ஈஸியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி இல்லை. இதுவரை உன்கிட்ட கூட நான் காதலை வாயால் சொன்னது இல்லை. ஆனால் உனக்கு உணர்த்த முயற்சி செய்தேன். நீ விலகி போனாய். நீ வார்த்தையால் சொல்லிவிட்டு உணர்வாலும் மனதாலும் விலகி நின்றாய். நான் வார்த்தையாய் சொல்லாமல் உணர்வாலும் கற்பனையாலும் உன் கூட இத்தனை நாளாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கற்பனை என்றாலும் நீ என்னவள் என்று நம்பித்தான் வாழ்ந்தேன். இனி நிஜத்தில் ஒரு பெண்ணை என்னால் தொட்டு ஆள முடியாது. உன்னை நம்பியதற்கு நான் உன் கூட காலம் பூரா சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி, வாழாவிட்டாலும் சரி, என் கூட நீ இருந்துதான் ஆகணும். நான் தப்பு பண்ணலை. என்னிடம் காதல் சொன்ன பெண்ணைத்தான் திருமணம் பண்றேன். அப்பவும் சரி இப்பவும் சரி, நான் எதையும் மறைக்கலை. நான் நானாகத்தான் இருக்கேன் என்றான். உண்மைதானே என்று தோகினியின் மனம் சுருக்கென்று குத்தியது. இனி பேசி ஒன்றும் இல்லை. என் தலையில் இவன்தான் என் கணவன் என்று எழுதியிருக்கு போல என்று தோகினி வாயை மூடிக்கொண்டாள். தலைக்கு மேல் வெள்ளம் போயாச்சு. தெய்வா பீட்டரை அழைத்து, நாளைக்கு காலையில் வடபழனியில் எனக்கு திருமணம். அன்று என் திருமணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும். அதற்கான ஏற்பாடுகளை பண்ணு, ரெஜிஸ்ட்ரார் கிட்ட பேசிடு என்றான். சரி அண்ணாத்தே. அண்ணம்மா மகனை வீட்டுக்கு வெளியே காத்திருந்து தூக்கிட்டோம் அண்ணாத்த. என்ன பண்ண? ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த ரெண்டு பசங்களையும் காலையில் கல்யாணத்துக்கு வரும்போது கூட்டிட்டு வாங்க என்றான். பிறகு தோகினியை பார்க்க அவள் எங்கோ வெறித்து கொண்டு இருந்தாள். சாப்பிட உனக்கு என்ன கொண்டு வர சொல்ல என்றான். அவள் வேண்டாம் என தலையசைக்க அவளை உற்று பார்த்தவன் தலையை உலுக்கிக் கொண்டு போய்விட்டான். தோகினி எதற்காக அழுகிறோம் என்று புரியாமலேயே அழுதாள். காலை 5 மணிக்கு அறைக்குள் வந்தவன் கண்டது சோஃபாவில் படுத்து தூக்கி கொண்டிருந்தவளைத்தான். அவளை எழுப்ப, இன்னும் கொஞ்ச நேரம்டி, என்று சொல்லி 5:30 மணி ஆனதுதான் மிச்சம். வேறு வழி இல்லாமல் தண்ணியை லேசாக தெளித்துத்தான் எழுப்பினான். போய் தலை குளிச்சுட்டு வா, மேக்கப் பண்ணுறவங்க வந்துட்டாங்க என்றான். அவளும் இனி என்ன பண்ணுறது என்று பேசாமல் போய் குளித்து ரெடியாகி வந்தாள். மேக்கப் பண்ணும் பெண்கள் வந்து அவள் தலைக்கு ஹேர் ட்ரையர் போட்டு காய வைத்தவள், மேடம் உங்களுக்கு ரொம்ப அழகான முடி என்றார்கள். பிறகு அவளுக்கு மணப்பெண் அலங்காரம் நடந்தது. தெய்வா முன்பு வாங்கி இவளுக்கு கொடுத்து இவள் மறுத்த புடவை, பிளவுஸ், நகை போட்டுத்தான் அவளை தயார் செய்தார்கள். பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக உள்ளே வந்தான் தெய்வா. அவனை மணக்கோலத்தில் பார்த்து மெய்மறந்து நின்றான். இவள் அழகு என்று தெரியுமானால் இத்தனை அழகா, அத்தனையும் எனக்கா என்று அவன் நினைக்க, அவன் மனசாட்சியோ ரொம்ப ஆசைப்படாத தெய்வா, அவள் எந்த நேரம் என்ன செய்வாளோ யாருக்கு தெரியும், நீ எதிர்பார்த்து ஏமாந்து போகாதே என்று எச்சரித்தது. பிறகு வா என் கூட என்று அவன் கிளம்ப, என் சூட்கேஸ் என்று அவள் கேட்க, உன்னுடைய சர்டிஃபிகேட் இன்று திருமணத்தை பதிவு செய்ய தேவைப்பட்டது, நான் தான் எடுத்து கொடுத்துட்டு என் ஜீப்பில் வச்சிருக்கேன் என்றான். அவள் திரும்பி ஃபோனை தேடினாள். இரவு அம்மா கிட்ட பேசினேனே என்று சோஃபாவில் தேடி ஃபோனை எடுத்தாள். அவள் அம்மா வந்த ஃப்ளைட்டில் மகள் வரலை என்றதும் ஃபோன் அடிக்க எடுத்தாள். என்னடி ஏன் வரல என்று கேட்க, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன், நான் இனிமே இங்கேயே இருந்துக்கிறேன், அங்கே வரலை என்றாள். அவள் டெல்லிக்கு வரலை என்றதும் சற்று கோபம் தணிந்த அவள் அம்மா, வரலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாமா, அர்த்த ராத்திரியில் நான் உனக்காக இங்கே வந்து காத்து கிடக்கேன் என்று திட்டினார். கேட்க முடியாமல் கேட்டுக்கொண்டு இருந்தாள். பிறகுதான் தூங்கி போனாள். ஃபோனையும் கைப்பையையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் அவனுடன். ஜீப்பில் ஏறி அமர புடவையுடன் ரொம்ப சிரமப்பட்டாள். ஒரு வழியாக கோவிலுக்கு வந்த பின் ஆதவனையும் பரிபாலனையும் பார்த்து பாவமாக இருந்தது. என்னால் இவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று நினைத்தாள். அவர்களோ பாவம் காதலே செய்யாமல் திருமணம் செய்ய போகிறாள், அதுவும் பிடிக்காத திருமணம் என்று நினைத்தார்கள். நடந்த அனைத்தையும் கேன்டீனில் அமர்ந்தபடி இரு நண்பர்களும் தோழிகளிடம் சொன்னார்கள். வாய் பிளந்துதான் கேட்டார்கள். நாங்களும் மறுநாள் கல்யாண வீட்டிலேயே தோகினிக்கு ஃபோன் செய்தோம். சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. உனக்கு பண்ணினா தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் என்று வந்தது. சரி என்னாச்சு ஏதாச்சு என்று புரியாமல் தான் தவித்தோம். இப்பதானே தெரியுது இதெல்லாம் நடந்தது படத்தில் நடக்கிறதை விட மிஞ்சி ரியல் லைஃப்பில் நடக்குதே என்றார்கள்.
ஆமா தெய்வா, எப்படி அன்று சரியா நீங்க போன போது ஏர்போர்ட்டில் தெய்வா இருந்தாரு என்று யக்ஷனா கேட்க, ஆமா அது எப்படி என்று அனைவரும் ஆச்சரியப்பட, ஒரு வேளை நாம போட்ட பிளான் அவனுக்கு தெரிஞ்சிருச்சோ என்றாள் மதுரிகா. இல்லை என்று தலையசைத்த பரிபாலன், அன்று அவர் தொழில் சம்பந்தமாக ஒரு பார்ட்டி இரவு வந்து ஹைதராபாத்தில் இருந்து வர்றதா இருந்ததாம். அவர்களுக்காகத்தான் அண்ணாத்தையும் அவர் ஆட்களும் ஏர்போர்ட் பார்க்கிங்கில் காத்திருந்திருக்காங்க. இந்த ரெண்டு எருமையும் கார்ல இருந்து இறங்கி பேசாமல் உள்ளே போக வேண்டியது தானே. இந்த ரெண்டு எருமையும் காரை விட்டு இறங்கி டென்ஷனாக சுற்றுமுற்றும் யாரையோ தேடிக்கொண்டே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிருக்காங்க. சும்மா சாதாரணமாக போயிருந்தா அவங்களுக்கு சந்தேகமே வந்திருக்காது. இதுக ரெண்டும் பண்ணின அலப்பறையில் தான் சந்தேகம் வந்துருச்சு. ஏர்போர்ட் உள்ளே போயும் ஃப்ளைட் எடுக்க அரை மணி நேரம் இருந்ததே, அப்போ அங்கே கிடந்த சேரில் ஒழுங்காக உட்காந்துருந்தா பரவாயில்லை. ரெண்டு பேரும் கையை பிசைஞ்சுக்கிட்டு டென்ஷனாக யாருக்கோ பயந்து பயந்து நிற்கிற மாதிரி இருந்திருக்காங்க. கடைசியாக தோகினி மட்டும் ஃப்ளைட்டுக்கு அறிவிப்பு வரவும் தனியாக போகவும் அண்ணா தேகைக்கு அவளை பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு அனுப்பலாம் என்றுதான் தோகினி கையை பிடித்து நிறுத்தி இருக்கார். அவள் அவரை பார்த்து அதிர்ந்து பயத்தில் அப்படியே சிலையா நின்று இருக்கா. இந்த எருமைதான் போச்சே போச்சே, இந்த ஆள்கிட்ட இருந்து தானே உன்னை காப்பாற்ற பிளான் பண்ணினோம், இப்போ இவங்கிட்டேயே மாட்டிக்கிட்டமே என்று பயந்து உளறிட்டான். அதை கேட்ட பிறகுதான் அண்ணாத்தைக்கு சந்தேகமே வந்திருக்கு என்றான். அடப்பாவி, உன்னாலதான் பிளான் சொதப்பினதா என்று எவனா கேட்க ஆதவன் சற்று அசடு வழிந்தான். ஆமா, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரிந்தது என்று யக்ஷனா கேட்க, வேற யாரு, எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போன அண்ணாத்தையோடைய ஆட்கள் சொல்லித்தான் தெரியும் என்றான். விருப்பமே இல்லாத கல்யாணம். ஆமா, அவ எப்படி அவர் கூட சந்தோஷமா வாழ்வா என்று மதுரிகா பாவமாக கேட்க, என்ன செய்யறது, நான் தான் அன்றே சொன்னேனே, அண்ணாத்தே சாதாரண ஆள் இல்லை. தோகினி டெல்லிக்கு போயிருந்தாலும் எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடித்து இருப்பார். அது எப்படி முடியும் என்று எவனா கேட்க, அவளுடைய ஃபோன் நம்பர் போதும், அவ எங்கேன்னு ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம். இதுவும் அண்ணா தேதிக்கு ரொம்ப ஈஸி தான். தோகினியின் காதல் மேல் அவருக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இல்லைனா இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா அந்த மாதிரி டென்ஷனான மனநிலையில பார்த்த பிறகும் தப்பா நினைக்கலை. தோகினியை இவன் ஃப்ளைட் ஏற்ற வந்ததாகத்தான் நினைத்திருக்கார் என்றான். ஆமா, தோகினி அவர்கிட்ட உண்மையை சொல்லிட்டாளா என்று யக்ஷனா கேட்க, அண்ணாத்தே அவளை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனது வரைதான் எங்க எல்லாருக்குமே தெரியும். ஹோட்டலுக்குள்ள என்ன நடந்தது, தோகினி உண்மையை சொல்லிட்டாளா இல்லையா எதுவும் நமக்கு தெரியாது. சொல்லி இருப்பா, சொல்லாம இருக்க சான்ஸ் இல்லை என்றான்.